வணக்கம். வாசிப்பை நேசிப்போம். ஆண்டுவிழா 2023 ஐந்தாம் வாரம் துறைசார் நூல்கள். புத்தகத்தின் பெயர் இராஜராஜேச்சரம். ஆசிரியர் பெயர் முனைவர் குடவாயில் பாலசுப்பிரமணியம். பதிவு எழுதியவர் Sethu Raman. வாசிப்பவர் பானுரேகா. இராஜராஜேச்சரம். தஞ்சாவூர் பெரிய கோவிலை பற்றி நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். அது சோழ பேரரசர் ராஜராஜ சோழன் கட்டியது. கோவில் கட்டி முடித்து 1000 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. இப்படி பல பொதுவான தகவல்கள் தான் நீங்கள் அறிந்து வைத்திருப்பீர்கள். அதே சமயம் சில பல வதந்திகளும் அக்கோவில் பற்றி வலம் வருவது உண்டு. அதாவது பெரிய கோவிலின் கோபுர நிழல் கீழே விழாது என்றும், அந்த பெரிய கோவிலை கட்டியது ஏலியன்ஸ் என்றும், 80 டன் எடை கொண்ட ஒரே கல் உச்சியில் உள்ளது என்றும் பல பல கதைகள் வலம் வருகின்றன. அப்படியென்றால் பெரிய கோவிலில் என்ன இருக்கிறது? அது ஏன் உலக பாரம்பரிய சின்னமாக பாதுகாக்கப்படுகிறது? அப்படி என்ன அதிசயங்கள் அதில் உள்ளது என்று கேட்டால் அக்கோவிலின் அதிசயங்களை பட்டியலிட பக்கங்கள் போதாத அளவிற்கு நிறைந்து உள்ளது எனலாம். சோழ பேரரசன் ராஜராஜ சோழன் கட்டிய அந்த பெரிய கோவிலுக்கு அவர் இட்ட பெயர் இராஜராஜேச்சரம் என்பதாகும். யாம் எடுப்பிச்ச இத்திருக்கற்றளி என்ற கல்வெட்டு வாசகங்களில் ராஜராஜ சோழனே இக்கோவிலை பற்றி ஆரம்பித்துள்ளார். சிற்பங்கள், ஓவியங்கள், கட்டிடக்கலை போன்ற பல துறைகளிலும் இந்த கோவில் ஒரு மிகப்பெரிய சாதனையையும் சரித்திரத்தையும் படைத்துள்ளது. முதலில் கட்டிடக்கலையில் இந்த கோயிலை பற்றி பார்த்தோம் என்றால், கோவிலின் மேல் கோபுரம் 80 டன் எடை கொண்டது என்ற வதந்தியை நாம் முன்பு பார்த்தோம் அல்லவா? அது 80 டன் எடைதான். ஆனால் அது ஒரே கல்லினால் ஆனவை அல்ல. பல கோண வடிவில் ஆரஞ்சு சுளையில் எவ்வாறு பல சுளைகள் ஒன்றாக அமைந்து ஒரு உருண்டை வடிவமாக இருக்குமோ அதே போன்று பல கற்கள் ஒன்று சேர்க்கப்பட்டு உருண்டை வடிவமாக அமைக்கப்பட்டுள்ளது. இது ஒரே கல் என்று கூறும் அளவிற்கு மிக கச்சிதமாக இணைக்கப்பட்டுள்ளது தான் அதன் சிறப்பு. கோவிலில் முதல் நுழைவாயில் கேரளாந்தகன் திருவாயில் எனப்படும். அடுத்த கோபுரம் ராஜராஜன் திருவாயில் எனப்படும். இதில் மிகப்பெரிய அதிசயம் என்னவென்றால் கோபுர வாயில் 2 பெரிய நிலைக்கால்கள் உத்திரத்தோடு இணைக்கப்பட்டுள்ளது. 4x4 அளவில் 40 அடி உயரத்தில் தரையிலிருந்து இந்த கல் பாறை தூண் நிமிர்த்தி வைக்கப்பட்டுள்ளது. அப்படியென்றால் இந்த கல் எவ்வளவு ஆழம் வரை புதைக்கப்பட்டுள்ளது என அளவிட முடியவில்லை. இவ்வளவு நீள பெரிய ஒரே கல்லினால் ஆன பாறையை எப்படி தூக்கி நிறுத்தியிருப்பார்கள், இதை எப்படி வெட்டியிருப்பார்கள் என்பதே பெரிய ஆச்சரியம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் எங்குமே மலைகளோ பாறைகளோ கிடையாது. பாறைகளில் இல்லாத ஊருக்கு கிட்டத்தட்ட 70-80 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து பாறைகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. அதுவும் பெரிய கோயிலில் காணப்படும் மிகப்பெரிய சிற்பங்களும் இதுபோன்ற கல் தூண்களும் ஒரே கல்லினால் செய்யப்பட்டவையாக இருப்பதால் அவ்வளவு பெரிய எடையுள்ள கற்களை வெகு தொலைவில் இருந்து தஞ்சைக்கு கொண்டு வர எந்த மாதிரியான வாகனத்தை பயன்படுத்தியிருப்பார்கள், அந்த வாகனங்கள் பயணிப்பதற்கு எப்படி சாலை அமைத்து இருப்பார்கள் என்பதை பார்த்தால் சோழர்கள் காலத்தில் பயண போக்குவரத்து எவ்வளவு மேம்பட்டு இருந்தது என்பதை அறிய முடியும். மேலும் தஞ்சை மாவட்டத்தில், அதுவும் நகர்ப்பகுதியில், ஒருபுறம் காவிரியின் கிளை நதியான வெண்ணாறு, அதன் கிளையான வடவாறு எனும் இரு நதிகளும் செல்கிறது. அந்த பகுதி வண்டல் களிமண் மணல் சார்ந்ததாக விளங்குகிறது. இது தஞ்சையின் வடபகுதியாகும். மேற்கு மற்றும் கிழக்கு பகுதிகள் வயல்களும் புன்செய் நிலங்களும் நிறைந்த பகுதியாக உள்ளதால் அங்குள்ள மண் அதிக அழுத்தத்தை தாங்காது. நகரின் தென்பகுதி மட்டுமே செம்பாறை கற்களாலான அழுத்தமான பூமியாகும். குறிப்பாக பெரிய கோயில் அமைந்துள்ள நிலப்பகுதி மட்டுமே உயர் அழுத்தம் தாங்கக்கூடிய திறன் கொண்டதாகும். இந்த பகுதியின் நிலத்தின் தாங்குதிறனை ஆய்வாளர்கள் ஆராய்ந்தபோது ஒரு சதுர மீட்டர் பரப்பளவுடைய நிலத்தில் தாங்குதிறன் 162 டன்களாக இருந்தது. கோயில் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்பட்ட கற்களின் எடையை வைத்து பார்க்கும்போது ஒரு சதுர மீட்டர் நிலப்பகுதியில் அதிகபட்சம் 47.40 டன் எடை கீழ்நோக்கி அழுத்தும்படி அமைக்கப்பட்டுள்ளது. இது எவ்வளவு பெரிய சாதனை! பெரிய கோயிலின் கட்டுமானத்தை மேற்கொண்ட தலைமை தச்சனான குஞ்சர மல்லன் என்னும் ராஜராஜ பெருந்தச்சன் இத்தனை பெரிய விமானம், கோபுரம் ஆகியவற்றின் எடையை தாங்கும் திறனுடைய நிலத்தை எவ்வளவு துல்லியமாக தேர்வு செய்துள்ளார். ஒரு கட்டிடம் கட்டப்படும் முன் அந்த கட்டிடத்தின் எடையை அந்த நிலம் தாங்கும் அளவிற்கு இருக்க எப்படி சோதனை நிகழ்த்தியிருப்பார்கள்? மேலும் இந்த கோயில் முழுவதும் எந்தவித ஒட்டு பொருளும் இல்லாமல், அதாவது சிமெண்ட் போன்ற தற்போது பயன்படுத்தப்படுவது போல அக்காலத்தில் சுண்ணாம்பு கலவை எதுவும் பயன்படுத்தப்படாமல் ஒரு கல் மற்றொரு கல்லுடன் பொருந்தும் வகையில் கொக்கி போன்ற அமைப்பை ஒவ்வொரு கல்லிலும் செதுக்கி அதன் மூலம் ஒவ்வொரு கல்லையும் இணைத்து இந்த முழு கோவிலையும் கட்டியுள்ளார்கள். எடை தாங்கும் அளவிற்கு நிலம், இணைப்பை பிரிக்க முடியாத அளவுக்கு கற்களின் கட்டுமானம் என அனைத்தும் சேர்ந்துதான் இந்த கோயில் 1000 ஆண்டுகள் ஆயினும் அசையாமல் நிற்கிறது. இது இன்னும் 5000 ஆண்டுகள் ஆனாலும் எதுவும் ஆகாது. அந்த அளவிற்கு மிகச்சிறந்த தொழில்நுட்பங்கள் இதில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கோவிலின் கட்டுமான அதிசயங்களை பற்றி சொல்லத் தொடங்கினால் அதற்கு இந்த ஒரு பகுதி போகாது. ஆகவே நாம் அடுத்து கோவிலின் கல்வெட்டுகளின் வழியே நாம் அறியும் வரலாற்றுச் செய்திகளை அறிந்து கொள்வோம். இக்கோவிலில் பணிபுரியும் ஊழியர்கள் மற்றும் இதர பணியாளர்களின் பெயர்களை ஒன்று கூட விடாமல் கல்வெட்டில் செதுக்கி வைத்துள்ளனர். 407 நாட்டிய பெண்டுகளும், நட்டுவம் செய்யும் நட்டுவனார் 7 பேரும், உடன்பாட்டு பாடுவோர் 4 பேரும், மெராவியம் என்னும் இசைக்கருவி வாசிப்போர் இருவரும், கானம் பாடி இருவரும், வங்கியம் என்னும் குழல் கருவி வாசிப்போர் மூவரும், பாடவியம் என்னும் இசைக்கருவி வாசிப்போர் நால்வரும், உடுக்கை வாசிப்போர் இருவரும், வீணை வாசிப்போர் இருவரும், ஆரியம் பாடுவோர் மூவரும், தமிழ் பாடுவோர் நால்வரும், கொட்டி மத்தளம் வாசிப்போர் இருவரும், முத்திரை சங்கு ஊதுவோர் மூவரும், பக்கவாத்தியர் ஐவரும், காந்தர்வர் மூவரும், உவச்சர் 20 பேரும், உவைச்சு உள்படும் சகடை கொட்டிகள் 66 பேரும் என்ன நாட்டியம் மற்றும் இசைக்கலைஞர்கள் மட்டும் 532 பேரின் பெயர்கள் உள்ளன. இந்த 532 பேரோடு திருப்பதிகம் பாடும் பிடார்கள் 50 பேர், பறையசவு செய்யும் கடிகர்களில் 10 பேர், எக்காலம் ஊதும் 13 பேர் சேர்த்து மொத்தம் 605 இசைக்கலைஞர்கள் இக்கோவிலில் பணிபுரிந்தார்கள். இவர்கள் இசை மற்றும் நாட்டியம் சம்பந்தப்பட்ட நபர்கள் மட்டுமே. இது மட்டுமல்லாமல் கோயில்களில் பணிபுரியும் அலுவலர்கள், அதிகாரிகள் என இன்னும் பலரின் பெயர்களும் அவர்களின் பதவிகளும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஊதியம் என பல விபரங்கள் மிக தெளிவாக கல்வெட்டில் வெட்டப்பட்டுள்ளது. மேற்சொன்ன 407 நாட்டிய பெண்களுக்கான குடியிருப்பு பகுதிகளும் கோயிலுக்கு அருகில் கட்டப்பட்டு அந்த குடியிருப்பு பகுதிகளில் எந்தெந்த வீடு எந்தெந்த பெண்ணிற்கு வழங்கப்பட்டது என்ற விபரமும் முகவரியும் கூட கல்வெட்டுகளில் காணப்படுகிறது. அடுத்து கட்டடக்கலையின் மிக துல்லியமான தொழில்நுட்பம் கொண்ட இந்த கோவிலின் விமானம் மொத்தம் 216 அடி உயரமுடையது. இந்த அளவுக்கு உயரமாக கட்டப்பட்டுள்ள இந்த விமானத்தின் மேல்தள கட்டுமானங்களில் கற்களை எவ்வாறு மேலே கொண்டு சென்றார்கள் என்று பிரமிக்க வைக்கும் வகையில் அமைந்துள்ளது இந்த கோவில். கருவறையின் சுவருக்கும் கட்டிடத்தில் வெளிச்சுவருக்கும் இடையில் இருக்கும் ஒரு அறைதான் சாந்தார அறை எனப்படும். இந்த அறைக்குள் தான் சோழர்கால ஓவியங்கள் நிறைந்துள்ளது. இவ்வகை ஓவியங்கள் பிரஸ்கோ எனப்படும் வகையை சார்ந்தது. வரையப்பட்டு 1000 ஆண்டுகள் ஆகிவிட்டாலும் அதன் ஆன்மா குறையாதபடி அழகு மிளிர காணப்படுகிறது அந்த ஓவியங்கள். இந்த கோவிலில் காணப்படும் கல்வெட்டுகளில் வழியே ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தில் பொருளாதார நிலை எப்படி இருந்தது என எளிதில் அறிய முடிகிறது. மக்களுக்காக வங்கி போன்ற அமைப்பு செயல்பட்டுள்ளது. ஆண்டுக்கு குறிப்பிட்ட சதவீதம் வட்டியுடன் கடன் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கோவிலுக்கு அரசன் கொடுத்தது உட்பட பலரும் நிறைய பொன்னும் பொருளும் வாரி வழங்கியுள்ளனர். அரசன் உட்பட அரசனின் மனைவியர்கள், அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள் என பலரும் பல செப்பு திருமேனிகளையும் ஆபரணங்களையும் கொட்டி கொடுத்துள்ளனர். அரசன் ராஜராஜன் மட்டுமே தங்க நகைகள் மற்றும் பாத்திரங்கள் என 40,042.75 கழஞ்சு ஒரு குன்றி எடையுடைய தங்கத்தை வழங்கியுள்ளார். அதாவது இன்றைய எடை கணக்கில் அது 87.593 கிலோ தங்கம் ஆகும். அப்படி என்றால் மீதி உள்ளவர்கள் கொடுத்த தங்கம் எவ்வளவு இருக்கும்? கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு தங்க ஆபரணங்கள், பாத்திரங்கள், செப்புச் சிலைகள், ஐம்பொன் சிலைகள் என அனைத்தும் அவை எத்தனை எடை உடையது, எந்த வடிவத்தில் உள்ளது, நகைகளில் உள்ள கற்கள் என்னென்ன, முத்துக்கள் எவை, மாணிக்கங்கள், மரகதங்கள் விவரம், சிலைகளின் அமைப்பு, சிலைகளின் உயரம், நீளம், அகலம், எடை, அவை செய்யப்பட்ட உலோகம் என மிக துல்லியமான கணக்கீட்டில் கல்வெட்டில் செதுக்கியுள்ளனர். மேலும் இது போன்ற துல்லிய கல்வெட்டு தகவல்களை ஆதாரமாக வைத்துதான் அந்த பெரிய கோவிலில் ஸ்ரீகாரியம் என்ற உயர் அலுவலர் பதவியை வகித்த பொய்கை நாடு கிழவன் ஆதித்தன் சூரியனான தென்னவன் மூவேந்த வேளான் என்னும் அதிகாரி பெரிய கோயிலுக்கு அளித்த 13 செப்பு திருமேனிகளில் ராஜராஜ சோழன் மற்றும் அவரது மனைவியும் பட்டத்தரசியுமான லோகமாதேவியார் சிலையின் விவரங்கள் தெரிய வந்து அவை குஜராத் அருங்காட்சியகத்தில் இருந்து சமீபத்தில் மீட்கப்பட்டு வந்ததை காண முடியும். தற்போது அந்த சிலைகள் பெரிய கோவிலில் உள்ளன. இப்படி கட்டிடக்கலையில் மிகப்பெரிய சாதனையும் அதிசயமும், ஓவியத்தில் பழமையும் தொழில்நுட்பமும், கலை வளர்ப்பதில் பெரிய கலைஞர்களை கொண்ட குழுவை நியமித்து பல்வேறு நாட்டிய நாடக நிகழ்வுகளை தொடர்ந்து நடத்தி வந்தும் உலோகத் திருமேனிகளின் உயர் தொழில்நுட்பமும் ஆட்சி முறையில் பொருளாதார சீர்திருத்தங்களும் அளவுகோலின் முறைகளும் எடை மற்றும் நீள அகல அளவீட்டு முறைகளும் சிற்பங்கள் மற்றும் சிற்பிகளின் பல்வேறு சிறப்புகளையும் அரசு குடும்பத்தினர் மட்டுமல்லாது அதிகாரிகள், பணியாளர்கள் என மேல்மட்டத்திலிருந்து அடிமட்டம் வரை உள்ள அனைவரின் பெயர்களையும் கல்வெட்டுகளில் கொண்டதுமான தஞ்சை பெரிய கோவிலின் வரலாற்றை திருப்புகழ் விளக்கும் ஒரு தொழில்நுட்ப புத்தகம்தான் இந்த புத்தகம். ஒரே விமர்சனத்தில் கூறிவிட முடியாத அளவிற்கு பல்வேறு தொழில்நுட்பங்களும் சிறப்புகளையும் சோழர்கால ஆட்சி மேலோங்கி நின்ற விதத்தையும் நிரம்ப கொண்டது இந்த புத்தகம். ஏன் பெரிய கோவில் உலக பாரம்பரிய சின்னம் என்ற பலரின் வியப்பிற்கு உலக பாரம்பரியத்தின் ஊற்றே பெரிய கோவில்தான் என விடை தந்துள்ளது இந்த புத்தகம். இத்தகைய சிறப்புடைய இந்த கோவிலை மீண்டும் உருவாக்க முடியாது. இது வெறும் கோவில் மட்டுமல்ல, வரலாற்று ஆவணம். வரலாற்றில் மிகச்சிறந்த ஆய்வாளர்களில் ஒருவரும் முது முனைவருமான டாக்டர் குடவாயில் பாலசுப்பிரமணியம் அவர்களின் இந்த புத்தகம் வரலாற்று உலகத்திற்கு அவர் செய்த ஒரு மணிமகுடம். வரலாற்றில் எந்த திரிபும் இல்லாமல் உள்ளதை உள்ளபடி மிகுந்த நுணுக்கத்தோடு துல்லிய தகவல்களுடன் ஆய்வு செய்து வரும் வெகு சில ஆய்வாளர்களில் இவர்தான் முதன்மையானவர். இவரது பல படைப்புகள் ஒரு ஆய்வை, அதுவும் வரலாற்று ஆய்வை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்று என்னை போன்ற இளம் தலைமுறைகளுக்கு வழிகாட்டும் வகையில் பல படைப்புகளை படைத்தவர். இவரது இந்த புத்தகம் தஞ்சை பெரிய கோவிலின் அனைத்து துறை சம்பந்தப்பட்ட செய்திகளையும் உள்ளடக்கிய ஒரு மாபெரும் தொகுப்பு. இந்த புத்தகம் தஞ்சை பெரிய கோயிலின் 1000வது ஆண்டின் சிறப்பு வெளியீடாக வெளியிடப்பட்டது. பெரிய கோவிலை பற்றி மட்டுமல்லாது ஒட்டுமொத்த சோழர்களின் ஆட்சி நிர்வாக முறையையும் ஒரு 1000 வருடங்களுக்கு முன்னால் தமிழகத்தின் நிலை, சமூகம், பொருளாதார ரீதியாக எப்படி இருந்தது என்பதை உண்மை செய்தியாக அறிய விரும்புபவர்களுக்கு இந்த புத்தகம் தவிர்க்க முடியாத ஒரு புத்தகமாக இருக்கும். நீங்கள் தற்போது படித்து கொண்டிருக்கும் அல்லது படித்திருக்கும் பல புத்தகங்களில் அந்த மன்னர்களின் ஆட்சியில் இப்படியெல்லாம் நடந்தது என்ற கட்டுக்கதைகளை உடைக்க வரலாற்று ஆதாரமாக ஒரு ஆவணமாக இருப்பதுதான் பெரிய கோவில். வருங்கால தலைமுறைகளுக்கு சோழர்களின் ஆட்சி எப்படிப்பட்டது என்பதை உணர்த்தவே ராஜராஜ சோழன் அழிக்கவே முடியாத ஒரு கல் ஓவியத்தை படைத்து விட்டார் போலும். கல்லில் வெட்டி வைத்த புத்தகத்தைப் போல வரலாற்று ஆவணங்களை சுமந்து பல்வேறு கட்டிடத்துறையின் உச்சத்தை தொட்டு என்றும் உயர்ந்து நிற்கிறது ராஜராஜேச்சரம்.
இராஜராஜேச்சரம் உலக அதிசயம். நன்றி.